Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது செய்தியாளர் ஒருவர் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களின் கல்லிறக்க போராட்டம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு திரு அண்ணாமலை அவர்களின் பதில், நான் காவல்துறையை தாண்டி மரத்து மேலே ஏறி நாங்கள் கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும்னு எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை. அது இன்னைக்கு ஒரு விவசாய பெருமக்கள் செய்கிறதுக்கு முழு உரிமை உண்டு. மரம் வைத்திருக்காங்க, பண்ணுறாங்க. ஒரு அரசியல் தலைவனாக நாம் அதை செய்யும்போது மக்கள் நம்மளை பார்க்குறாங்க. நாளைக்கு உங்கள் கையில் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கும்போது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போகிறீங்க? சில இடத்துல காமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நாம் முழு ஆதரவை கொடுக்கிறோம். அதுக்குன்னு ஜி கே நாகராஜனோ நீங்களோ நானோ மரத்து மேலே ஏறி பானையை உடைச்சி காவல்துறையிடம் சண்டை போட்டு நீங்கள் ரோட்டில் கல்லை குடிப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா நாங்கள் அதை செய்ய மாட்டோம், செய்யவும் போவதில்லை. சட்டப்படி தடையை தகர்த்துவிட்டு களத்திற்கு வரும். ஏன்னா அதுதான் அரசியல் அரசியலுக்கு அழகு என்று பேசியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.